I'm இருந்து வீடும் காவடி சிந்து ராகம் ஆதிதாளம் இருந்த வீடும் என துவங்கும் திருப்புகள் வள்ளிமலை வள்ளியம்மையை பெற்று கந்தவேளுக்கு தந்த சிறப்புடைய வள்ளிமலை வேலூர் காட்பாடி அருகிலே உள்ளது மலை அடிவாரத்தில் பெருமான் தேவியருடன் காட்சியளிக்கிறார் நானூற்று நாற்பத்தி ஐந்து படிகள் கடந்து மலை மீது சென்றால் கொடவரி கோவிலில் ஒருமுகம் இரு கரங்களுடன் தேவியார் சூழ நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார் மலைமேல் மூன்று கிலோமீட்டர் சென்றால் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருப்புகழ் ஆசிரமும் சுவாமிகள் சமாதியும் அமைந்துள்ளன குரங்குலாவும் குன்று வள்ளிமலை இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேளும் நான் வாசம் செய்யும் வீடும் நான் கொஞ்சி பழகும் குழந்தைகளும் பொருந்திய சுற்றத்தாரும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் எனது மனத்துக்கு உகந்த ஊரும் மனைவி முதலிய பெண்டுகளும் எனது இளமையும் செல்வம் நிறைந்த பறந்துள்ள எனது நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே நாட்டில் உள்ள மலைகளும் என்றும் எனக்கு நிலைத்திருக்கும் என எண்ணி நான் மகிழாமல் விலங்கு தீபம் கொண்டு உன்னை வழிபட அருள்வாயே ஒளி தரும் தீபங்களை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு அருள் புரிவாயாக குருந்திலேறும் கொண்டலின் வடிவெனன் மருகோனே குருந்த மரத்தில் ஏறின மேகவண்ணனாம் திருமாரின் மருகனி குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாழா குரங்குகள் உலாவும் குன்றமாகிய வள்ளிமலையிலே வாசம் செய்த குரப்பெண் வள்ளியின் மணவாளனே திருந்த வேதம் தன் தமிழ் தெரிதரு புலவோனே திருத்தமான முறையிலே வேதத்தை இன்பமான தமிழ் மொழியிலே திருநெறி தமிழ் என்னும் தேவாரமாக தெரிதரு உலகோர் தெரியத்தந்த சம்பந்த பெருமானாம் புலவனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளி செம்மை வாய்ந்த திருவடியும் அதில் தண்டையும் அழகு பொலியும் பெருமாளே ஒளிதரும் தீபங்களை ஏற்றி உன்னை வழிபட எனக்கு அருள் புரிவாயாக இந்த பாடல் ஒரு அருமையான பாடல் ஒரு முருகபக்தன் தனி வழியிலே கொண்டிருந்த பொழுது ஒரு உருவம் தன்னை தொடர்ந்து வரக்கண்டு பயந்து செல்ல தொடர்ந்து வந்த அந்த உருவம் அவன் ஓரிடத்திலே வரும்பொழுது தொடராது நிற்கவும் அந்த இடத்தை தாண்டினவுடன் அவ்வுருவம் தன்னை பின் தொடருவதையும் கண்டு அவன் சுற்றி வந்து அந்த உருவம் தொடராத இடத்திலே இருந்த மணலை வாரி மடியில் கட்டிக்கொண்டு செல்ல அந்த உருவம் பின் தொடராது நின்றுவிட்டது என்றும் வீடு போய் சேர்ந்து எடுத்து அந்த மணலை ஆய்ந்து பார்க்க அதில் ஒரு ஓலை ஏடு இருக்க அதில் இந்த பாடல் இருக்கு கண்டு இந்த பாடலை அவன் எப்பொழுதும் சிந்தை செய்து பாராயணம் செய்து வந்தான் என்றும் தாம் கேள்விப்பட்டதாக தந்தையார் கூற கேட்டிருக்கின்றேன் என்று வாசு பிள்ளை அவர்கள் கூறியிருக்கிறார்கள் கிருஷ்ணபரமாத்மா குறுந்தில் ஏறும் கொண்டல் கண்ணபிரான் யமுனையிலே நீராடும் மங்கையர்களின் துகிலை எடுத்துக்கொண்டு அதன் கரையிலுள்ள குறுந்த மரத்தின் மேலே ஏறுகின்ற வழக்கம் கொண்டிருந்தார் ஒருமுறை கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கண்ணனை நலிவதற்காக அந்த குறுந்த மரத்தில் ஆவேசித்திருந்தான் அதை அறிந்த கண்ணபிரான் அந்த மரத்தை முறித்து அசுரனை மாய்த்தனர் என்பது வரலாறு